ஆளுநர் மசோதா ஒப்புதல் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி தமிழக அரசுக்கு வெற்றியை தேடித்தந்த வழக்கறிஞர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேநீர் விருந்து அளிக்கவுள்ளார். மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, அபிஷேக் சிங்கவி, ராகேஷ் திவேதி, வில்சன் ஆகியோருக்கு சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தேநீர் விருந்து அளிக்கப்படுகிறது. வழக்கு விசாரணையின் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்திற்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கும் அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக அறிவித்தனர். குறிப்பாக அந்த மசோதாக்கள் ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட நாளிலேயே அவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுவிட்டதாக கருதுவதாக தீர்ப்பில் கூறியது குறிப்பிடத்தக்கது. மறைந்த கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதி சடங்கில் பங்கேற்பதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாட்டிகன் புறப்பட்டு சென்றார். போப் பிரான்சிஸின் இறுதி சடங்கு புனித பீட்டர்ஸ் சதுக்கத்தில் நாளை நடைபெறுகிறது. இதில் உலகின் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனி விமானம் மூலம் வாட்டிகன் புறப்பட்டார். அவருடன் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் மற்றும் கோவா சட்டமன்ற துணைத் தலைவர் ஜோஷ்வா டி சௌசா ஆகியோர் உடன் சென்றனர். ஜூலை பனிரெண்டாம் தேதி குரூப் போர் தேர்வு நடைபெறும் என T N P S C அறிவித்துள்ளது. அதன்படி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் இன்று முதல் அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான போட்டித் தேர்வு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்றும் T N P S C அறிவித்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.